Sipcot இங்க வருதுன்னு தானே தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க தானே அளக்குறாங்க, அதனாலதான் இங்க வந்து அளக்குறாங்க. இங்க வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்க பாக்குறாங்க. சரிங்களா?
இங்க பார்த்துட்டு
இப்ப நம்ம
போட்டு கொடுத்துட்டோம். அதே நீங்க இல்ல இல்லப்பா, நீங்க ஃபாலோ பண்றதால ஃபாலோ பண்ணி நீங்க என்ன
இப்போ தீர்மானம் வேணாம்.
நீங்க
இருங்களா கொஞ்சம் கம்முனு இருங்க.
ஆளே இல்லைன்னு நினைச்சிட்டு பேசுறீங்க அப்படியே. அன்னைக்கு வந்து பேச செருப்பு அடிக்கிறேன்னு பேசுறாங்க. யார் பேசுறாங்க?
தீர்மானம் போட்டு கொடுத்தா அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்துறீங்க?
என்ன
என்ன ஸ்டெப் எடுத்துறீங்க?
கேக்குறேன் இருக்கா?
அதிகமா இருக்கிற இடத்த அவங்க பாக்கல. அவங்க அளந்து பார்த்தாதான் ஏதோ
இருங்கக்கா, அதை அப்புறம் நீங்க சொல்லலாம் இல்ல. இப்ப வந்து தரிசு நிலம் தானே கேக்குறாங்க. ஏன் கவர்மெண்ட் ரோடு போட்டு வசதி பண்ணி போட்டுமேக்கா? அதுக்கு தரிசு நிலம் இருக்கு.
எதுவும் பேசக்கூடாது.
எப்படி பேசக்கூடாது? ஹெல்ப் பண்ண சொல்றீங்க, ஹெல்ப் பண்ணுன்னு தான் நான் பேசுறேன். ஆனா நீங்க எந்த ஹெல்ப்பும் எனக்கு வேணாம். Sipcot வந்தா இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
இது ஹெல்ப் பண்ணல நாங்க.
ஹெல்ப்
எல்லாருமே தான் சொல்றேன். இப்ப என்ன ஹெல்ப் பண்றேன்னு கேக்குறீங்க? இப்ப கேட்ட கேக்கல நீ. இப்ப நீ கேட்ட கேக்கலையா? என்ன ஹெல்ப் பண்றீங்க?
இப்ப நான் என்னக்கா கேட்டேன்? ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, என்னக்கா ஹெல்ப் பண்றீங்க சொல்லுங்க தான் நான் சொல்ல வந்தேன். ஏன் அண்ணா அவரு
நீ பேசுறங்க அப்படி, நீ தாங்க பேசுற அப்படி.
என்ன ஹெல்ப் பண்ண வரீங்க?
இல்ல இல்ல இல்ல, என்ன ஹெல்ப் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
ஐயோ எப்பா.
பண்ணங்கன்னு கேட்கல, பண்ணங்கன்னு கேட்கலண்ணா.
சரி
கோவத்துல வராதண்ணா. கொஞ்சம்
இப்போ வந்து மக்கள் அனுமதி இல்லாம அளக்காதீங்கன்னு சொல்லி அவ்வளவுதான் விடுங்க. அதை வந்து அவங்க பாத்துக்கலாம். ஏம்மா, நான் எல்லாம் ஒத்துழைக்கிறேன். என்ன வந்து செருப்புல அடிக்கிறீங்க, மொத்தத்துல அடிக்கிறீங்க,
யார் கேட்டாங்க
எல்லாத்துக்குமே அடிக்கிற மாதிரி பேசுறீங்க. நான் எல்லாம் ஏத்துக்கிறேன், ஒண்ணும் தப்பு கிடையாது.
அவ்வளவு ஜனத்துல யார் கேட்டாங்கன்னு யாருக்கு தெரியும்? அதே பேசிதான் எப்படி நான் சொன்னேன்?
நான் என்ன பயிர் பண்ணுவீங்க நீங்க? என்ன பண்ணுவீங்க நீங்க? என்ன பண்ணுவீங்க நீங்க? மேடம்
தெரியாதனால தானே கம்முனு ஆயிட்டுங்க. யார் என்ன சொன்னாங்கன்னு.
அந்த மாதிரி வார்த்தை இதுவரை நாங்க தப்பா
நீங்க அமைதியா இருங்கம்மா.
நீங்க பேசுறதே நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து உட்கார்ந்ததுல
கூடமா பேசுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா எங்க இடத்துல நீங்க இல்லைங்களானாக்கா அதோட மேலதான் பேசுவீங்க.
நான் கஷ்டப்பட்டு நான் கட்டிக்கிறேங்க மேடம், அளக்காதீங்க.
மதிப்பீடு எதுக்கு போடுறீங்க?
நாங்க பட்டா நிலத்துல இருக்கிறோங்க. நான் கஷ்டப்பட்டு நான் கட்டிக்கிறேங்க, அளக்காதீங்க.
மேடம் அளக்காதீங்க மேடம். நாங்க இப்ப கூட வந்து கட்டிக்கோங்க புதுசா.
வேற எதுவும் பண்ணல.
எங்களுக்கு வெறுக்கவே வேணாம். விவசாயிங்க இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
வேணாம், இந்த இடத்துல வேணாம்னு தான் சொல்லுது. நான் அளக்கலனாக்கா பண்ண என்ன அர்த்தம்?
விவசாயம் அதிகமா இருக்குது, யாரும் விட மாட்டாங்கன்னு சொல்லி எழுதி பண்ணாம அனுப்புங்க, பரவாயில்ல. அதுக்கப்புறம்
Sipcot வந்துட்டா சாகறதுக்கு ரெடியா தரங்க. கவர்மெண்ட் சந்தோஷம் தான் சரி, கவர்மெண்ட் சந்தோஷம் தான் சரி.
வேணாம் தான் நாங்க தீர்மானம் போட்டு தலைவரெல்லாம் கொடுத்துருக்காரு.
மக்களுக்கு வேணுமா? மக்களை சாக வைக்கணுமா?
அன்னைக்கு அவருக்கே தெரியல.
எடுக்க போறோம் தவிர வேற எதுவும் நாங்க அளக்க போறது இல்ல, எதுவுமே பண்ண போறது இல்ல.
எடுக்கிறது வேற. வேணாம், நீங்க வேண்டாம்.
அதுக்கு மட்டும்
சரி இருங்க. இவங்க நாங்க வந்து குறை திருப்பினால இதுல கிராம சபால எங்க Sipcot வேணான்றதுக்காக தான் நாங்க தலைவர் அம்மாவே வேணாம்னு சொல்லி கொடுத்தாங்க. இருங்க மேடம், வேணாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரி, நாங்க மனு கொடுத்துட்டோம். ஒரு இடத்துக்கு 4 இடத்த அந்த மனு கொடுத்துருக்கோம் நாங்களும். என்ன சொல்றது, இவங்களே கூப்பிட்டு போ வரங்கன்னு தான் சொன்னாங்க. கலெக்டர் ஆபீஸ்க்கு வரங்கன்னு தான் சொன்னாங்க இவங்களும். இப்ப கலெக்டர் ஆபீஸ் போகும்போது இவங்க கூட சொல்லாத போயிருக்காங்க எது மனு கொடுக்கறதுக்கு. இது நான் கூப்பிடுங்க வரங்கன்னு தான் சொன்னாங்க. இப்ப வந்து Sipcot எங்களுக்கு வேணான்றதுல நாங்க உறுதியா இருக்கிறோங்க. இருங்க மேடம், அது நீங்க மேடம், நீங்க எடுத்தே அனுப்பாதீங்க மேடம்.
கவர்மெண்ட் எழுதி அனுப்புறது இதெல்லாம் எடுத்தாதானே
எடுக்காம மணியாக இருக்கட்டும் லிஸ்ட் இருக்குது, அதை வச்சு நீங்க வந்து அந்த இடத்த அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எழுதி அனுப்புங்க மேடம், அவ்வளவுதான். Sipcot எங்களுக்கு வேண்டாம் மேடம்.
சர்வே நம்பர் தான் கொடுங்கன்னு சொல்லுது.
எந்த நம்பர்ல எடுக்கிறீங்க?
பார்க்கும்போது டைரக்டா வந்து ஒரு இடத்த நீங்க பாக்குறதுக்கோ அங்க இது பண்றதுக்கோ நீங்க வந்து எங்களுக்கு வந்து எங்க இல்ல இருமா குமுதா, எங்களுக்கு வந்து இதுல வந்து ஏதோ மானியம் கொடுக்க போறையோ அப்படி ஏதோ வேற ஏதோ கொடுக்க போறதுன்னா பரவாயில்ல. இவ்வளவு பெரிய Sipcot இஷ்யூஸ்க்கு வந்து நீங்க நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க பார்வையிடுறோன்றதுக்கெல்லாம் அங்க பப்ளிக் கிட்ட அலோடு இல்லை மேடம். அதுக்கு மேல நீங்க என்ன வேணா பண்ணிக்காங்க, இடத்த உங்களால டைரக்டா வந்து பார்க்க முடியாது மேடம். ஒரே வார்த்தை அவ்வளவுதான். நான் என்ன சர்வே நம்பரே உங்க கவர்மெண்டால கொடுக்க முடியல போது நாங்க என்ன சொல்ல முடியும்? அதோட விடுங்கப்பா, யாரும் தேவையில்லாம பேச வேணாம்.
அது என்ன இருக்குதுன்னு பார்த்தா தானே சர்வே நம்பர் கொடுக்க முடியும்.
சர்வே நம்பரா சொல்லுங்க சார், அது என்ன இருக்குதுன்னு நாங்க கூட்டிட்டு போய் காட்டுறோம். எப்படி சார் உங்களுக்கு ஒரு ஜியோல வந்து
எங்க புக்கு திறந்தாவே மூடுன்றீங்க. நாங்க எங்க
தோராயமா வந்து வந்துட்டீங்களா Sipcot எடுக்கிறதுக்கு?
புக்கு திறக்கவே விடல நீங்க. நாங்க எங்க சர்வே
திறக்கவே விடலன்னா இப்ப என்ன அர்த்தம் அதுல? இல்ல என்ன அர்த்தம் அதுல சொல்லுங்க. திறக்கவே விடலன்னாலும் நாங்க சொல்ல கிடையாது. இப்ப வந்திருக்குன்னா அதனுடைய நம்பரை சொல்லுங்க, நாங்க சொல்றோம், நாங்களும் கூட வரோம்.
பாக்குறதுக்கு விட்டா தானே சார் நாங்க சொல்றதுக்கு.
நான் செருப்புல அடிக்கிறேன்.
ஆனா நீங்க அப்படி.